மகாபாரதத்தில் நம்ம துரியோதனன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை கேள்விப்பட்டிருப்போம். அந்த துரியோதனனோட பொறாமை எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு கிளைக்கதை மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். பாண்டவர்களும் கௌரவர்களும் துரோணரிடம் வில்வித்தை கற்றுட்டு வராங்க. அதில் பாண்டவர்களின் திறமையே எப்பவுமே பளிச்சுன்னு இருக்குது. அதனால் துரியோதனோட மனசுக்குள்ள ஒரு பொறாமை தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் பீஷ்மர்கிட்ட வந்து துரியோதனன், தாத்தா, வில்வித்தை கற்றுத்தரும் துரோணர் அனைவரையும் சரிசமமாக பார்க்கறதில்ல. பாண்டவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் எங்களுக்கு வேறு மாதிரியுமாக பாடம் நடத்துகிறார். இது பற்றி அவரிடம் கேளுங்கள் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறான். வேறு வழி இல்லாமல் துரோணரை சந்தித்த பீஷ்மர் தான் வந்த நோக்கத்தை நாசூக்காக தெரிவிக்கிறார். உடனே துரோணர், பிதாமகரே, நாளைய தலைமுறையிடையே நான் எந்த வேறுபாடும் காட்டுவதில்லை. அனைவரையும் ஒன்றாகவே எண்ணி போதிக்கிறேன். என்னதான் மழை பெய்தாலும் பாத்திரத்துக்கு தக்கபடி தானே நீர் நிரம்பும். அதற்காக மழையை குற்றம் சாட்ட முடியுமா? முடியாது தானே. எனினும் தாங்கள் வந்து கேட்டதற்கு நன்றி என்றவர் பீஷ்மரை வாங்க நீராடிட்டு வரலான்னு அழைச்சிட்டு போறாரு. துரோணரும் பீஷ்மரும் முன்னே நடக்க பாண்டவர்களும் கௌரவர்களும் பின்தொடர்ந்தனர். சிறிது தூரம் சென்றதும், அர்ஜுனா, எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம் என்றிருக்கிறேன். ஆசிரம் சென்று எண்ணெய் பாத்திரத்தை எடுத்துட்டு வா என்றார் துரோணர். அர்ஜுனன் ஆசிரமம் நோக்கி ஓடினான். இதையடுத்து அனைவரும் பயணத்தை தொடர்ந்தனர். வழியில பெரிய ஆலமரம் ஒன்று இருந்தது. அதன் நிழலில் பீஷ்மருடன் சென்று அமர்ந்தார் துரோணர். அர்ஜுனன் வரும் வரை புதிய பாடத்தை சொல்லிக் கொடுக்கப் போகிறேன் என்றவர் மந்திரம் ஒன்றை தரையில் எழுதினார். பிறகு இந்த மந்திரத்தை சொல்லி மரத்தின் மீது அம்பு எய்தால் அந்த அம்பானது மரத்தின் எல்லா இலைகளிலும் துளையிடும் என்றவர் மந்திரத்தை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார். துரியோதனை அழைத்து இந்த வித்தையை செய்து காட்டுமாறு பணித்தார். துரியோதனன் எழுந்தான். தரையில் இருந்த மந்திரத்தை படித்தான். குரு சொல்லிக் கொடுத்தபடி மந்திரத்தை சொல்லி மரத்தை நோக்கி அம்பு எய்தான். மரத்தில் இருந்த எல்லா இலைகளிலும் துவாரம் விழுந்தது. அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். துரியோதனன் கர்வத்துடன் வந்து அமர்ந்தான். பீஷ்மரும் சந்தோஷப்பட்டார். இதையடுத்து சரி, நீராடச் செல்வோம் வாருங்கள் என்று கிளம்பினார் துரோணர். அர்ஜுனனும் எண்ணெய் கிண்ணத்துடன் வந்து சேர்ந்தான். அனைவரும் நதியில் நீராடிய பின்னர் அங்கிருந்து கிளம்பியவர்கள் மீண்டும் அந்த மரத்தடியில் வந்து அமர்ந்தனர். அப்போது நிமிர்ந்து பார்த்தவர்கள் அதிர்ந்தே போனார்கள். காரணம், மரத்தின் எல்லா இலைகளிலும் இரண்டாவதாக துளை இருந்தது. பீஷ்மருக்கு குழப்பம். துரோணரே நீராடச் செல்லும் போது துரியோதனன் அம்பு மலையில் மர இலைகள் துளையில் உண்டாக்கின. நீராடி விட்டு வந்தால் எல்லா இலைகளிலும் இன்னொரு துளை இருக்கிறதே, எப்படி என்றார் வியப்புடன். உடனே மாணவர்கள் பக்கம் திரும்பிய துரோணர், இது யார் செய்த வேலை என்று கேட்டார். அடியேன் என்று வணங்கி நின்றான் அர்ஜுனன். பீஷ்மர் திகைத்தார். அர்ஜுனனிடம் இந்த வித்தையை துரோணர் கற்றுக் கொடுக்கும் போது நீ இங்கு இல்லை, பிறகு எப்படி என்று ஆச்சரியமுடன் கேட்டார்.
தாத்தா எண்ணெய் பாத்திரத்துடன் திரும்பும்போது இந்த மரத்தடியில் காலடி சுவடுகள், அதை தவிர தரையில் எழுதப்பட்டிருந்த மந்திரத்தையும் பார்த்தேன். எதற்காக இந்த மந்திரம் என்று யோசித்த வேளையில் மரத்தின் இலையில் இருந்த துளைகளை கவனித்தேன். இரண்டுக்கும் ஏதோ தொடர்பு என்று என்று யூகித்தேன். மந்திரத்தை உச்சரித்து அஸ்திரம் தொடுத்தேன். என் யூகம் பொய்க்கவே இல்லை. எனது அஸ்திரம் எல்லா இலைகளிலும் துளைத்தது என விவரித்தான் அர்ஜுனன். அவனை கட்டி இணைத்து கொண்டார் பீஷ்மர். துரியோதனுக்கு ஆத்திரம் தாங்கவே இல்லை. இது என்ன சாதனை என்று கேலி செய்தான். இதை கண்ட துரோணர், துரியோதனா, எங்கே மீண்டும் அம்பு எய்து இலைகளில் துளைகள் உண்டாக்கு என்றார். சிரித்தபடி துரியோதனன் மந்திரம் எழுதியிருந்த இடத்துக்கு வந்தான். அங்கே மந்திரம் இல்லை, அழிக்கப்பட்டிருந்தது. அதிர்ந்து போனான். தரையில் எழுதப்பட்டிருக்கும் மந்திரத்தை எவரேனும் மிதித்துவிடக்கூடாது என்று மந்திரத்தை மனதில் பதிய வைத்துவிட்டு நான் தான் அழித்து விட்டேன் அப்படின்னு கூறினான் பவ்யமாக அர்ஜுனன். மந்திரத்தை மனதில் பதிய வைக்க தவறியதால் தலை குனிந்து நின்றான் துரியோதனன். பீஷ்மரே, இப்போது கூறுங்கள், என் மீது ஏதும் குற்றம் உண்டா என்று கேட்டார் துரோணர். பிறகு மாணவர்கள் பக்கம் திரும்பி துரோணர், சீடர்களே, பொறாமை, ஆத்திரம், அவசரம், கோபம் முதலான தீய குணங்களுக்கு மனதில் இடம் தரவே வேண்டாம். எதிலும் அலட்சியம் இருக்க வேண்டாம். சந்தர்ப்பங்களை சரிவர பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதில் கோட்டை விட்டவர்கள் எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும் பிரகாசிக்க முடியாது. பார்க்கின்றவற்றிலெல்லாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று யோசித்து தேடி தேடி கற்றுக்கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று வாழ்த்தினார். பீஷ்மரும் உண்மையை உணர்ந்து கொண்டு அங்கிருந்து எந்த மனக்கசப்பும் இல்லாமல் சந்தோஷமாக சென்றார்.